Thalapathy விஜயோடைய jananayagan படத்தோடைய ஆடியோ லான்ச் வந்து வரவிருக்கு. ரொம்பவே வேலைகள்லாம் மும்முரமாக போய்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு கிட்டத்தட்ட 250 ஆர்டிஸ்ட்லாம் வர இருக்காங்க அப்படின்ற சொன்ன நிலையில் இப்போது தளபதியோடைய ஆல் டைம் ஃபேவரட் ஹீரோயினான சிம்ரன் மேம் அவர்களும் நம்ம நடன புயல் பிரபுதேவா அவர்களும் வந்து டான்ஸ் ஆட இருக்காங்க இந்த ஒரு தளபதி இதில் அப்படின்ற மாதிரி, jananayagan ஆடியோ லான்ச்சில் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில் நிறைய நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. சிம்ரன் மேமுக்கும் சரி, விஜய்க்கும் சரி, ரெண்டு பேர்கிட்டையும் தனித்தனியாகவே வந்து அவங்களுக்கு ஆல் டைம் ஃபேவரட் ஹீரோ விஜய்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கு ஆல் டைம் ஃபேவரட் ஹீரோயின் வந்து நம்ம சிம்ரன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்காகவே நம்ம சிம்ரன் அவர்கள் ஒரு சூப்பரான ஒரு குத்து டான்ஸ் போட இருக்காங்க. ஸோ காத்துக்கிட்டு இருப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.